அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எதை தானம் பண்ணினால் என்ன கிடைக்கும் எல்லாருக்கும் தெரியாது. நீங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா ஒரு மனிதனுடைய என்ன தானம் பண்ணா அவனுக்கு என்ன பஞ்சபூத சக்தி கிடைக்கும், அந்த பஞ்சபூத சக்தியுடைய உண்மையான நிலைமை யாருக்குமே தெரியாது. அப்ப ஒரு மனிதன் வாழ்நாளில் தன்னுடைய ஆயுள் அதிகரிக்கணும். முதல் மெயின் என்ன சொன்னான்னா ஒரு மனிதனுடைய ஆயுள் அதிகரிக்கணும். ஆயுள் நல்லா இருந்தா தான் அந்த ஆயுள் நல்லா இருக்கிறதுக்கு நாம் என்ன தானம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னோர்கள் சொன்னாங்க. ஆயுள் என்று சொல்வதற்கு எந்த பஞ்சபூதம்? நெருப்பு. ஆயுள் சரியா இருக்கணும்னா என்ன சொல்றாங்கன்னா முதல்ல உடம்ப தான் தொட்டு பார்ப்பாங்க. அப்படி வச்சு அப்படி தொட்டு பார்ப்பாங்க. எதுக்கு? வெப்பம் சரியா இருக்கா? வெப்பம் சரியாக இருந்தால்தான் அவன் சரியாக இருக்கணும். உடம்பு குளிர்ச்சி ஆயிடுச்சுன்னா வண்டி குளிர்ச்சி ஆயிடுச்சு, சோழி முடிஞ்சது அப்படிமா. அப்ப எல்லா மனிதனும் தன் ஆயுள் தோஷம் என்று சொல்லக்கூடியதை சரி பண்ணுவதற்கு மஞ்சள் தானம் பண்ணணும். ஆமா, ஒரு ரெண்டு நாளா நோய்வாய்ப்பட்டிருக்கார், எந்திக்க மாட்டேங்கார். அவரை எழுப்பணும் அப்படின்னா இல்லை இப்போதைக்கு அவருடைய தேவைகள் இருக்குது. ஒரு ஆஸ்பத்திரிக்கே ஒருத்தர் ஐசியூல இருக்காரு. அவரை என்ன சார் அந்த வீட்டுக்கு தேவையான நபரு அப்படின்னா மஞ்சள் இருக்கு இல்லையா, விரலி மஞ்சளாக இருந்தாலும் சரிதான், முகத்துக்கு தேய்ச்ச குளிக்கிற மஞ்சளாக இருந்தாலும் சரிதான், கண்டிப்பாக மஞ்சள் கிழங்கு அல்லது விரலி மஞ்சளை ஒரு மனிதன் தானம் பண்ணினான் என்று சொன்னால் அந்த மனிதன் ஆயுளோடு எந்திரிச்சு வந்துருவார். ஆயுளோடு எந்திரிச்சு வந்துருவாரு. அப்ப மனிதனுடைய வாழ்க்கையில் நோயை விரட்டுவதற்கு மஞ்சளை யூஸ் பண்ணுவாங்க. ஒரு புண்ணு வந்துருச்சுன்னா என்ன செய்வாங்க? அந்த காலத்துல மஞ்சள் வச்சு தான் இது பண்ணுவாங்க. இப்ப காலம் மாறி போய் அதுவே இன்ஃபெக்ஷன் ஆயிருந்தாங்க. எல்லாம் மருத்துவம் வித்தியாசமாக பேசுகிறது. நாம பழமையை பிடிப்போம், வெற்றி பெற்றுவோம். அப்ப ஆயில் தோஷத்தை சரியாக்க மஞ்சள் கிழங்கு தானம் பண்ண. ஒரு மனிதன் என்ன சொன்னான்னா அவன் வந்து பிரபலமாகணும். ஒரு இந்த இடத்துல இருக்கிற மனிதன், என்னுடைய பேச்சு வந்து அமெரிக்காவில் வந்து ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான், நைட்டுக்கு லண்டன்ல பார்க்குறான், கனடாவில் பார்க்குறான். அப்படின்னா நீங்களும் அந்த மாதிரி வந்து பிரபலமாக வேண்டும் என்று சொன்னால் காற்றுதான் ஒரு இடத்தில் நிலையாக நிற்காது. காற்றை பிடிச்சு கட்டி வைக்க முடியுமா? அப்ப இப்ப நம்ம பேசுகின்ற இந்த செயல் வந்து என்ன சொன்னான்னா, ஒளி அலைகளின் மூலமாக அவங்க செல்லுக்கு தெரியுது, அவங்க வந்து பாக்குறாங்க, சந்தோஷமாக வந்து நல்லா நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இது எது? நான் வந்து காற்று. அப்ப காற்றை போல் ஒரு பெரிய வெற்றியாளனாக வாழ்க்கையில் வந்து உயர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் ஜீரகத்தை தானம் பண்ணுங்கள். ஜீரகத்தை தானம் பண்ண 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 என்ன நடக்கும்? ஜீரகத்தை எங்க சார் தானம் பண்றது? அன்னதானம் போடுற இடத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா, 100 கிராம்லையும் பாக்கெட் இருக்குது, 50 கிராம்லையும் பாக்கெட் இருக்குது, வாங்கி கொடுத்துட்டு போயிட்டே இருங்க. எத்தனை பாக்கெட்டு அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு பண்ண குறைஞ்சது வந்து ஒரு 5 பாக்கெட் வாங்கி கொடுங்க. 5 பஞ்சபூதம் தானே, 5 வாங்கி கொடுங்க. எல்லாமே 5 பாக்கெட் பாக்கெட்டா 5 வாங்கி கொடுத்தோம்னா, நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை வைத்து, நட்சத்திரத்திற்கும் காற்றுக்கும் சம்பந்தம். அப்ப நட்சத்திரத்துக்கும் காற்றுக்கும் காற்றை போல் வந்து என்ன சொன்னான, ஒரு பிரபலமாகக்கூடிய சக்தி வேண்டும் என்று சொன்னால் ஜீரகத்தை தானம் பண்ணணும். யோகம் வேணும். ஒரு மனிதனுக்கு யோகம் வேணும். யோகம்னா என்னது? பிரபஞ்ச சக்தியை வந்து தெரிந்து கொள்வது யாருன்னா, யோகம் என்பதற்கு எந்த பூதம் செயல்பாட்டுக்கு வர வேண்டும் என்று ஆகாய பூதத்தை செயல்பாட்டுக்கு வரும். அப்ப ஆகாய பூதத்தை வந்து செயல்பாடு வருவதற்கு யாராவது முயற்சி பண்ணியிருக்கோமா? செயல்பாட்டுக்கு முயற்சி பண்ணவே இல்லை. எந்த மனிதன் காலையில 10 நிமிஷம் ஆகாயத்தை பார்த்துட்டு எவனாச்சும் நிக்கானான்னு பாருங்க. எனக்கு யோகம் வேணும், எனக்கு பிரபஞ்சத்தோடைய ரகசியம் தெரியணும், எனக்கு பிரபஞ்சத்தோடைய ரகசியம் தெரியணுமா? பிரபஞ்சத்தோடைய ரகசியம் தெரிய வேண்டும் என்று சொன்னால் ஆகாய பூதத்தை வந்து ஆக்டிவேஷன் பண்ணணும். அப்ப காலையில வாக்கிங் போது வானத்தை வந்து நன்றாக அழகாக பார்க்கணும். இல்லைன்னா இரவு மாடியில சேர போட்டுக்கிட்டு ஆகாயத்தை நன்றாக உற்று பார்க்க வேண்டும். நம்ம உற்று பார்ப்பதே கிடையாது. அப்ப அதுல வந்து என்ன சொன்னானே, எனக்கு யோகம் வரமே, ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு துறையில் வந்து நாம் பிரபலமாக வேண்டும் என்று சொன்னால் யோகம் வேணும்ல. அப்ப அந்த யோகத்தோடைய சக்தி எங்க இருக்கிறது என்று சொன்னால் பிரபஞ்சத்திட்ட தான் இருக்கு. பிரபஞ்சத்தோடைய ரகசியம் வந்து தெரிஞ்சிருச்சுன்னா என்ன செய்வீங்க? உங்களிடம் ஒரு ஒரு அனாவசியமான வந்து ஒரு இது இருக்கும். அப்போ உங்களை தேடி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து என்ன இந்த சாமி அருள்வாக்கு சொல்றாராம்ல, இந்த சாமி வந்து என்ன சொல்ற அதை சொல்றாராம்ல, கையெடுத்து வச்சாருன்னா நல்லா இருக்குமாம்ல அப்படிங்கிற சக்தி எல்லாம் வேணும். நம்மளும் ஜோதிடத்துல வந்து பெரிய ஆளாக வரணும் என்று சொன்னால் வெந்தயம் தானம் பண்ணுங்கள். வெந்தயம் தானம் பண்ணினால் யோகம் வரும். இப்படி எல்லாம் யாரு சொல்லியிருக்கா? அதை சொல்லியிருக்காங்க, நம்ம எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியல. வெந்தயத்தை ஒருவன் தானம் பண்ணினால் அவன் வந்து யோகமான நபராக வருவான் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அந்த வெந்தயம் என்பது ஆகாய பூதம். அப்ப அந்த ஆகாய பூதம் என்பது என்னது? பிரபஞ்சத்தோடைய நுணுக்கங்களை கற்றுக் கொடுக்கக்கூடியதுதான் ஆகாய பூதம். அப்ப அந்த ஆகாய பூதத்தை வந்து நம்ம செயல்படுத்துவதே கிடையாது. இரவுல நாளும் தயவு செய்து எங்கேயும் போகும்போது வானத்தை கொஞ்ச நேரம் பாருங்க, அந்த சக்தி காது மூலமா கிடைக்கும். அதுக்கடுத்து திதி. திதி என்று சொல்லக்கூடிய ஒன்றை வந்து நாம் திதி என்று சொன்னால் என்னது? திதி எது கொடுக்கிறோம்? நம்ம முன்னோர்கள் நம்மளை வந்து பெற்றவர்களை வந்து மனதார நம்ம வந்து என்ன சொன்னா ஆத்மார்த்தமாக நினைக்கிறதா திதி. அப்ப திதி என்று சொன்னால் சுற்றம் சூழ நம்ம வந்து என்ன சொன்னா வந்து நன்றாக இருப்பதற்கும் நம்மளுடைய பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் நல்லா நம்மளை அரவணைச்சுக்கிடுறதுக்கும் ஒரு அந்யோன்யமாக இருக்கின்ற நட்பு தான் திதி. இதோட பணமும் சேர்த்துக்கிடுங்க. ஆனால் திதி என்று சொல்லக்கூடிய ஒன்று நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு அருள் பாலித்தால் தான் திதி வேலை செய்யும். அப்ப திதியை வந்து நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், அந்த திதி மூலமாக ஒரு பெரிய யோகத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பெருங்காயம் தானம் பண்ணணும். திதிக்கு பெருங்காயம் தானம் பண்ணணும். அப்படி திதிக்கு பெருங்காயம் தானம் பண்ண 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 என்ன செய்யும்னா, உங்களுடைய இழந்து போன சொந்தங்கள், உங்களுடைய பக்கத்து வீட்டு சொந்தங்கள், அடுத்த வீட்டு சொந்தங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வாங்கு நல்ல ஒரு அந்யோன்யமாக ஒரு ஒன்னா சேர்ந்து டூர் போறது, ஒருத்தர் வீட்டில் போய் ஒருத்தர் 2 நாள் வந்து சாப்பிட்டு வரக்கூடிய சந்தர்ப்பங்களை எல்லாம் உருவாக்கக்கூடியது பெருங்காயத்தை தானம் பண்ணினால் அது நடக்கும். இது சத்தியமான உண்மை. அதற்கடுத்து கரணம். இந்த கரணம் என்று சொல்வது என்னது? மண்ணு. இன்னைக்கு வரைக்கும் தங்கம், வெள்ளி, காய்கறி, நம்ம சாப்பிடுகின்ற உணவு பூரா எங்கிருந்து வருகிறது?
எல்லாமே மண்ணில இருந்தா வருகிறது. அப்ப எந்த ஒரு மனிதன் இன்னைக்கு எதுக்கு நீங்க பணத்துக்காக போராடுறீங்க? என்னைக்காவது பூமியோடைய அந்த சலனம் நம்ம காலில் பட்டிருக்கா? செருப்பு போட்டுறோம்ல, பூமிக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லாம தான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கும். பூமிக்கு நமக்கும் சம்பந்தம் இல்லை. செருப்பு போட்டு கார்ல போகும்போது கூட காலில் செருப்பு கழட்டுறதே கிடையாது. அப்ப நாம் கஷ்டப்படுவது ஆகாய பூதத்துக்குண்டான அறிவை நாம் பெறல, யோகத்தை வந்து நம்ம அடைய முடியல. அப்ப நாம் வந்து மண்ணுடைய சக்தியை பெறுவதற்கு மண்ணின் மேல் நம்ம வந்து செருப்பு இல்லாம நடக்கவே இல்லை. அப்ப செருப்பு இல்லாம நடக்கும்போது என்ன நடக்கும்? மண்ணுக்கும் நமக்கு தொடர்பு இல்லாம போயிருது. அப்ப எல்லா நோய் வந்துருச்சா? நிறைய நோய் மாத்திரைகளை போட்டு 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 நம்ம சமாளித்து கொண்டிருக்கிறோம். அப்ப கரணம் வேலை செய்தால் பணம் வரும். கரணம் வேலை செய்தால் பணம் வரும். அப்ப கரணம் வேலை செய்வதற்கு மிளகு தானம் பண்ணணும். கரணம் வேலை செய்வதற்கு மிளகு தானம் பண்ணணும். அப்ப இதையெல்லாம் மனிதன் வந்து தனக்கு என்ன தேவை? பணம் வேணுமா? சுற்றம் சூழ நட்பு வேணுமா? யோகம் என்று சொல்லக்கூடிய அறிவு சார்ந்த வானசாஸ்திரத்தில் நம்ம சிறந்து விளங்கணுமா? அதே சமயத்துல வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா பிரபலியமாகணும்னா காற்று போல வந்து நம்ம வந்து ஒரு நிலைமை வரணுமா? அல்லது நாம் ஆயில் நீண்ட ஆயுளோடு 100 வயசு வரைக்கும் இருக்கணுமா? அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து 5 பஞ்சபூதங்களுக்கும் நாளென்ற நெருப்பு ஆயிலை கூட்டும், மஞ்சள் தானம் பண்ணுங்கள். நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய காற்று பாவ புண்ணியத்தை போக்கும், சீரகம் தானம் பண்ணுங்கள். யோகம் என்று சொல்லக்கூடிய ஆகாயம் நமக்கு பிரபஞ்சத்தோடைய ரகசியங்களை சொல்லும், அதனால் வெந்தயம் தானம் பண்ணுங்கள். திதி என்று சொல்லக்கூடிய நீர் சுற்றம் சூழ நாம் வந்து சந்தோஷமாக இருப்பதற்கு வழி செய்யும், அதனால பெருங்காயம் தானம் பண்ணுங்கள். பணம் தான் வேண்டும், நான் பணக்காரனாக வேண்டும் என்று சொன்னால் மிளகு தானங்கள் பண்ணுங்கள். இதெல்லாம் எங்கே சொல்லப்பட்டுள்ளது என்று சொன்னால் பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு வாரத்துக்கு ஒன்று தானம் பண்ணுங்க. ஒரு மாசத்துல வந்து அப்படியே பேலன்ஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்களும் வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி பிரபஞ்சத்தோடைய அனைத்து விதமான இதுக்கு இந்த அஞ்சரைப்பட்டி ரகசியம் தெரிஞ்சிட்டாலே போதும். அஞ்சரைப்பட்டி அவ்வளவுதான். அஞ்சரைப்பட்டி ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும். அப்ப அஞ்சரைப்பட்டி என்பது என்னது?
அஞ்சரைப்பட்டி என்பது எங்க இருக்குது? மஞ்சள் எங்க இருக்குது? அஞ்சரைப்பட்டியில் இருக்குது. சீரகம் எங்க இருக்குது? அஞ்சரைப்பட்டியில் இருக்குது. வெந்தயம் எங்க இருக்குது? அஞ்சரைப்பட்டியில் இருக்குது. மிளகு எங்க இருக்குது? அஞ்சரைப்பட்டியில் இருக்குது. பெருங்காயம் எங்க இருக்குது? அஞ்சரைப்பட்டியில் இருக்குது. இந்த அஞ்சை ஒரு மனிதன் நினைச்சா கொஞ்சம் இதுல கன்ஃபியூஷன் ஆயிடக்கூடாது. கன்ஃபியூஷன் ஆயிட்டோம்னா வந்து என்ன சொல்றான்னா வந்து எது எதுக்குங்கிறது இன்னும் யாருக்கும் சரியா தெரியாது. நட்சத்திரத்திற்கும் காற்றுக்கும் சம்பந்தம் உண்டு. நட்சத்திரம் என்பது காற்று, யோகம் என்பது ஆகாயம், கரணம் என்பது மண்ணு, திதி என்பது நீரு. அப்ப நெருப்பு, அதாவது வந்து நாள் என்பது நெருப்பு, நட்சத்திரம் என்பது காற்று, யோகம் என்பது ஆகாயம், கரணம் என்பது மண்ணு, திதி என்பது நீரு. இந்த அஞ்சுக்குண்டானதை யார் ஒருவர் முறையாக தானம் பண்ணுகிறீர்களோ அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனையும் கிடைக்கும். யாரும் கவலைப்பட வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம். கண்டிப்பாக பரிசித்து பாருங்கள். பரிசித்து பார்த்து வெற்றி பெற்று விட்டீர்கள் என்று சொன்னால் அது இறைவனுக்கு சமர்ப்பணம் பண்ணுங்கள். அது எல்லாமே இறைவனுக்கு தான், நமக்கு கிடையாது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ரசாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.